இன்னைக்கு இந்த புது முயற்சியாக பங்குச்சந்தையில் புதுசாக வர்றவங்களுக்கு எதுலேருந்து ஆரம்பிக்கலாங்கிற கேள்வி தான் என்னோட முகப்புத்தகத்தில் நான் ரொம்ப எதிர்கொண்ட கேள்வி. அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு நம்ம எதை பற்றி எதுலேருந்து ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா, எப்படி Candle sticks எல்லாம் உருவாகுது அப்படிங்கிற அடிப்படையிலிருந்து இன்னைக்கு வகுப்பை நான் வந்து தொடங்க போகிறேன். நீங்கள் நிறைய யூடியூப் வீடியோலையும் சரி, இல்லை நீங்கள் கிளாஸ் போன வீடியோலையும், நீங்கள் கிளாஸ் போன இடத்துலையும் சரி, உங்களுக்கு சொல்லி கொடுத்தது என்ன அப்படின்னா, இது கேண்டில் ஸ்டிக்கு, இது வந்து டோஜி, இது வந்து டிராகன் ஃப்ளை, இது வந்து எங்கல்ஃபிங் கேண்டிலு, இது வந்து ஹேமரு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சில வகுப்புல சிலர் வந்து அது எப்படி உருவாகும்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இங்கே நிறைய பேருக்கு வந்து இந்த Candle sticks எல்லாம் எப்படி உருவாகுது, அதோட பயன்கள் என்ன, அது வந்து எப்படியெல்லாம் நம்ம அதை வச்சு யூஸ் பண்ணலாம், அதோட அக்யூரசி எப்படி இருக்குன்னு தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Selva Stocks. Okay, இது இன்னைக்கு இந்த வீடியோவில் என்னென்னலாம் இருக்க போகுது. முதல்ல கேண்டில் ஸ்டிக்னா என்ன, அது எப்படி உருவாகுது, OHLCனா என்னது, நம்ம கேண்டில் ஸ்டிக்ஸோட பயன்கள் என்னது, அதோட முக்கியத்துவம் என்னன்னு தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் இருக்க போகுது. இது full and full theoretical video தான். உங்களுக்கு எக்ஸாம்பிள் கண்டென்ட் வந்து அடுத்த வீடியோவில் வரும். இது வந்து நீங்கள் ஜஸ்ட் இப்போ புதுசாக வந்தவங்களுக்கு கேண்டில் ஸ்டிக் வந்து எப்படி அப்படிங்கிறதுக்கான ஒரு இன்ட்ரோ வீடியோ தாங்க இது. முதல்ல நீங்கள் ஒரு சார்ட் ட்ரேடிங் வீடியோ இல்லை உங்கள் ப்ரோக்கரேஜ்லையோ நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கேண்டில்ஸ் வந்து நிறைய கேண்டில் ஸ்டிக்ஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹாலோ கேண்டில்ஸ்ன்னு இருக்கும், கேண்டில் ஸ்டிக்ஸ்ன்னு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹிக்கினாஷி கேண்டில்ஸ் இருக்கும். இப்போ நான் சொல்ல போகிறது என்னன்னா கேண்டில் ஸ்டிக்கில் இருக்குங்க. இது வந்து கேண்டில் ஸ்டிக்ஸு, ஹாலோ கேண்டில் கிடையாது. கேண்டில் ஸ்டிக்கில் வந்து என்னென்ன கலர்ஸ் ஆஃப் the candle இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். மொத்தமே ரெண்டே கலர் தாங்க, க்ரீன் கலர் கேண்டில் ஒன்று, ரெட் கலர் கேண்டில் ஒன்று. அடுத்து what is candle stick? Candle ஸ்டிக்னா என்ன? கேண்டில் ஸ்டிக்குங்கிறது ஒன்றுமே இல்லை. அன்னைக்கு நீங்கள் என்ன டைம் ஃப்ரேமில் வச்சுருக்கீங்க, நீங்கள் என்ன டைம் ஃப்ரேமில் உங்களோட ஸ்கிரிப்டு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு, அந்த 1 மினிட் டைம் ஃப்ரேமா, 2 மினிட்டா, 3 மினிட்டா, 5 மினிட்டா, அந்த நேரத்தில் வாங்குறவங்களுக்கும் விற்கிறவங்களுக்கும் எவ்வளவு வந்து பங்கு பரிவர்த்தனை நடந்துக்கிட்டு இருக்கு, பை அண்ட் செல் நடந்துக்கிட்டு இருக்கு, அங்கே பையர்ஸ் அதிகமாக இருக்காங்களா செல்லர்ஸ் அதிகமாக இருக்காங்களான்னு சொல்றது தான் கேண்டில் ஸ்டிக்கு. அடுத்து கேண்டில் ஸ்டிக்ல என்னென்ன பார்ட் இருக்கு, இது வந்து ஒரு முக்கியமான ஒரு இது, ஒரு பார்ட்ஸ் ஆஃப் the பாடி அப்படிம்பாங்கல்ல, அதை மாதிரி கேண்டில் ஸ்டிக்கில் மொத்தமே ரெண்டே ரெண்டு தான். ஒன்று பாடி, ரெண்டாவது விக்கு. அந்த பாடின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த பாடின்னு சொல்றதுல என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ க்ரீன் கேண்டிலாக இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ப்ரைஸ் வந்து கீழே ஓப்பன் ஆகி மேலே ட்ராவல் ஆகி இந்த இடத்துல க்ளோஸ் ஆகுங்க. இதுக்கு பேர் வந்து ப்ரைஸ் வந்து அப் மூவ்மெண்ட்னு சொல்லுவாங்க. கேண்டில் வந்து க்ரீனிஷாக இருக்கும். இதுவே வந்து ரெட் கேண்டிலில் பார்த்தீங்கன்னா ப்ரைஸு இங்கே ஓப்பன் ஆகி டவுன்வேர்ட்ஸில் கீழே வந்து இந்த இடத்துல க்ளோஸ் ஆகும். அதாவது ரெண்டுத்துக்குமே வந்து ஆப்போசிட், சரிங்களா? அதுதான் இந்த பாடியில் நடக்கும். பாடியில் என்னன்னா open and close of the script. இதுவே விக்கு என்னன்னா அன்னைக்கு அந்த டைம் ஃப்ரேமில் நீங்கள் என்ன வச்சிருக்கீங்க, என்ன டைம் ஃப்ரேமில் வச்சிருக்கீங்களோ அதில் அந்த ப்ரைஸ் மூவ்மெண்ட் ஆகும் பார்த்தீங்களா. இப்போ க்ரீன் கேண்டில்னு வச்சுக்கிறோமே, இந்த இடத்துல ஓப்பன் ஆகி இந்த இடத்துல ஓப்பன் ஆகுதுங்க. ஓப்பன் ஆகி இந்த இடம் வரைக்கும் போயிட்டு இது வந்து ஹைன்னு சொல்லுவோம், ஹை ஆஃப் the விக்கு. இந்த இடத்துல பழையபடி பார்த்தீங்கன்னா இது வந்து க்ளோஸ் ஆஃப் the candle. இது வந்து விக்கு. விக்குங்கிறது ஒன்றுமே கிடையாது, ஹையு, இது வந்து லோ. சேம் இதுலேயே தான் இந்த இதுலேயும் இது வந்து ஹையு, இது வந்து லோ. அடுத்து இந்த வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க, OHLCன்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. OHLCனா ஒன்றுமே கிடையாது, ஓப்பனு ஹையு லோ க்ளோஸு. அதாவது கேண்டில் வந்து எந்த இடத்துல வந்து ஓப்பன் ஆகுது, எந்த இடத்துல வந்து ஹைக்கு போயிருக்குது, அடுத்து எந்த இடம் லோ, எந்த இடம் க்ளோஸு, இதைத்தான் வந்து OHLC அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்து கேண்டில் ஸ்டிக்ஸை வச்சு நம்ம என்னென்னலாம் பண்ணலாம், என்னென்னலாம் இதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, டெக்னிக்கல் அனாலிசிஸில் பிகின்ஸ் வித் கேண்டில் ஸ்டிக்ஸுங்க. தாய்மொழி தமிழில் ஆனாவனாவும் இங்கிலீஷில் வந்து ஏபிசிடியும் கற்றுக்குறாங்களோ அதே மாதிரி தான் இந்த கேண்டில் ஸ்டிக்ஸ் வந்து டெக்னிக்கல் அனாலிசிஸில் ரொம்ப பேசிக்ஸ். இது நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சே ஆகணும். அடுத்து ரெண்டாவது இதோட யூஸ் என்னன்னா, சிலர் நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ட்ரேடிங்னே இருப்பாங்க. ப்ரைஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட மூவ்மெண்ட்ல வந்து ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டே இருக்கும்போது, இப்போ உதாரணத்துக்கு கீழே சப்போர்ட் இருக்கும், கீழே வந்து சப்போர்ட் இருக்கும், மேலே வந்து ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டில் பட்டு ரெசிஸ்டன்ஸில் போகும், ரெசிஸ்டன்ஸில் பட்டு சப்போர்ட்டுக்கு வரும். இந்த இடத்துல வந்து எப்படி இந்த இடத்துல கன்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னா, இந்த இடத்துல வந்து ஒரு டோஜியோ ஒரு பெரிய ஒரு எங்கல்ஃபிங் கேண்டிலோ ஒரு ஹேமரோ விழுந்தா அப்படின்னா இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கும், அதே மாதிரி இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய ஹேங்கிங், இது ஒரு ஷூட்டிங் ஸ்டாரோ ஒரு ஹேமரோ ஒரு இன்வெர்டடு ஹேங்கிங் மேனோ விழுந்தாங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ப்ரைஸ் வந்து செல் ஆஃப் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்பு அதிகம். ஸோ இது வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ட்ரேடிங்கில் வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கு வந்து பயன்படுது. அடுத்து SMC order block. Smart money கான்செப்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஒரு ட்ரெண்ட் இப்படி வந்து இப்படி போய் இப்படி வருங்க. இதில் வந்து இந்த இடத்துல வந்து ஆர்டர் பிளாக் மார்க் பண்ணுறதுக்கு வந்து அந்த கவுண்டர் கேண்டில் வந்து எந்த இடத்துல இருக்கோ அதை வச்சு மார்க் பண்ணுவாங்க இந்த இடத்துல. ஸோ இது வந்து அந்த எஸ்எம்சி கான்செப்டில் வந்து ப்ரைஸ் ரேஞ்சு ஒரு குறிப்பிட்ட ஒரு சர்க்கிள்குள்ளே வந்து ப்ரைஸ் வந்து எப்படி வந்து மூவ் ஆகுது அப்படின்னு உங்களுக்கு கண்டுபிடிக்கவும் இந்த கேண்டில் ஸ்டிக்ஸ் தேவை. அடுத்து வந்து கேண்டில் ஸ்டிக் ட்ரேடிங்கு, இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அந்த எங்கல்ஃபிங் வந்தால் என்ன பண்ணுவாங்க, ஒரு டோஜி வந்தால் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காண்டி வர்றது. ஓஆர்பி, இது வந்து இதை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணும். ஆப்ஷன்ஸில் நம்ம இந்தியாவில் குறைஞ்சது ஒரு 50%க்கு மேலே இந்த ஓஆர்பி கான்செப்டை வச்சு யூஸ் பண்ணுறாங்க. இது ஒன்றுமே இல்லை, இது பியூர் அண்ட் பியூர் வந்து பார்த்தீங்கன்னா கேண்டில் ஸ்டிக்கை ஃபார்ம் பண்ணது. இது வந்து இப்போ ஒரு கேண்டில் ஸ்டிக்னு வச்சுக்கோங்களேன். ப்ரைஸ் வந்து இப்போ இந்த கேண்டில் ஸ்டிக்குக்கு மேலே இதான் அதோட க்ளோஸு ஹைன்னு வச்சுக்கிடுவோம், இதோட ஹைன்னு வச்சுக்கிடுவோமே. இந்த இடத்த தாண்டி ப்ரைஸ் ஓப்பன் ஆயிருச்சு, இந்த இடத்துல ஓப்பன் ஆயிருச்சுன்னா யோசிக்காம இந்த இடத்துல வந்து பை போவாங்க, பை போயிடுவாங்க. அதே மாதிரி தான் இந்த இடத்த கீழே பிரேக் டவுன் பண்ணி இந்த இடத்துல மார்க் அந்த கேண்டில் வந்து ஓப்பன் ஆச்சு அப்படின்னா இது கீழே வந்து புட் ஆப்ஷன்ல வந்து பை போவாங்க. ஸோ வந்து ஓஆர்பி கான்செப்ட். ட்ரெண்டு அனாலிசிஸ், ஒரு ட்ரெண்டு வந்து இப்போ வந்து டவுன் ட்ரெண்ட்லேயே இருக்கு அப்படின்னா அது மேற்கொண்டு டவுன் ட்ரெண்ட்ல போக போகுதா, இப்படி வந்து டவுன் ட்ரெண்ட்லேயே போக போகுதா, இல்லை வந்து இந்த இடத்துல இருந்து ரிவர்சல் ஆக போகுதா அப்படின்னு இந்த இடத்துல வந்து பாஸ் பண்ணுவாங்க இந்த இடத்துல. அதற்காகவும் ட்ரெண்ட் அனாலிசிஸாக பயன்படுது. அடுத்து வந்து பேட்டர்ன்ஸு ஃபார்மேஷனுங்க. நீங்கள் நிறைய இதில் பார்த்துருக்கலாம். ஃப்ளாக் இருக்கும், இந்த இப்படி ஃப்ளாக் பேட்டர்ன் இருக்கும், பென்னன்ட் இருக்கும், இதில் தான் பென்னன்ட் வரும், இன்வெர்டர் ஷோல்டர்ஸ் இருக்கும், கப் அண்ட் ஹேண்டில் பேட்டர்ன் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னன்னா ஒரு சார்ட்டில் குரூப் ஆஃப் கேண்டில்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது ஃபார்ம் பண்ணுறது தான் வந்து பேட்டர்ன் ஃபார்மேஷன். அடுத்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா என்ட்ரி அண்ட் எக்ஸிட். இப்போ நீங்கள் வந்து ஒரு டெய்லி டைம் ஃப்ரேமில் மேலே வந்து போயிருச்சு, இந்த இடத்துல வந்து ஒரு டோஜியோ ஒரு வந்து ஒரு ஹேங்கிங் மேனோ ஃபார்ம் ஆகுறான் அப்படின்னா நீங்கள் அந்த இடத்த விட்டு எக்ஸிட் ஆகிறதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணுதுங்க. சரிங்களா?